அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில சகோதரர்கள் நம்மளை தனி ஐடியில் தொடர்பு கொண்டு என்ன ரிசல்ட்டு, அதாவது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற விஷயங்களை ஆரம்பத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பத்துலேயே வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இது ஆன்மீகத்தை அதிகமாக பேசக்கூடிய ஒரு சேனல். இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, அதே மாதிரி இஸ்லாமியருக்கு எதிரான கருத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் நம்ம அதை தான் பேசுவோம். அரசியல் அதிகமாக பேச மாட்டோம். அது இஸ்லாத்தை பாதிக்கக்கூடிய வகையில், இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்ம அந்த இடத்துல அரசியலை பேசுவோம். இதில் வந்து நம்ம ஏன் முதல்ல போடலை அப்படின்னாக்கா, முதல்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து சில மீடியாக்கள் பரப்புகிறாங்க. சில மீடியாக்கள் பரப்புகிற சில விஷயங்கள் எல்லாமே வந்து முழுவதுமாக நம்ப முடியாது. நம்ம அந்த மத்தியானத்துக்கு மேலே பார்த்தா தான் கரெக்டாக சொல்ல முடியும். ஆனால் யார் யார் எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு முன்னிலையில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, ஆனால் டஃப் கொடுத்துருக்குது. அதாவது காங்கிரஸ் வந்து டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் ஜெயிச்சிருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். இப்போ சுருக்கமாக பார்த்துருவோம். பாஜக கூட்டணி வந்து 290க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து பாஜக கூட்டணி வந்து முன்னிலை வகிக்குது. அதில் இரண்டாவதாக 220க்கு அதிகமான தொகுதிகளில் முன்னிலை பெற்று பாஜகவுக்கு கடும் சவாலாக வந்து இந்தியா கூட்டணி வந்து இருந்திருக்குது. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து கடும் இழுபறி நிலையில் வந்து பாஜக கூட்டணி வந்து 37, இந்தியா கூட்டணி வந்து 43 இடங்களில் வந்து முன்னிலை வகிச்சிருக்குது. வாரணாசி தொகுதியில் 1 லட்சத்திற்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் மோடி வந்து, அதே மாதிரி வந்து ராய் பரேலி, வயநாடு தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ராகுல் காந்தி தொடர்ந்து முன்னிலை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி காந்தி நகரில் வந்து 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தின் முன்னிலையில் யார் இருக்காருனாக்கா பாஜக வேட்பாளர் வந்து அமித்ஷா இருக்கிறாரு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் எப்போவுமே அது உங்களுக்கு தெரியும், அதை பற்றி நம்ம கேள்வி கேட்கவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அதிகமாக வந்து திமுக தான் ஜெயிக்கும். 38 இடங்களில் திமுக வந்து முன்னிலை வகிச்சு அதிமுக 1 பாஜக 1 வாங்கியிருக்குது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள 13 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் இந்திய கூட்டணி முன்னிலையில் வச்சிருக்கு, பாஜக வந்து 0 வாங்கியிருக்குது. அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்திய கூட்டணி பாஜக கூட்டணி வந்து 16 இடங்கள்லையும் இந்திய கூட்டணி வந்து 30 இடங்கள்லையும் முன்னிலை வச்சிருக்குது. அதே மாதிரி ஆந்திராவில் வந்து ஆட்சியை கைப்பற்றுகிறது தெலுங்கானா. தெலுங்கானா தேசம் வந்து 130 இடங்களில் தனித்து முன்னிலை வச்சிருக்குது. இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இஸ்லாமியர்கள் வந்து இதை வந்து நம்ம அச்சப்பட தேவையில்லை. பாஜகவே வந்தாலும் சரி, பாஜக வரலைனாலும் சரி, நம்ம வந்து இவங்களை பார்த்து நம்ம வந்து அச்சப்பட தேவை கிடையாது. நம்ம பாட்டுக்கு எப்பவும் போல இதுக்கு முன்னாடி எப்படி ஆட்சி இருந்துச்சு, ஆட்சியாளர்கள் இருந்தாங்க, அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதே மாதிரி தான் இப்பவும் தொடரும் அப்படிங்கிறத இஸ்லாமியர்கள் விளங்கிக்கணும். அடுத்த அப்டேட்டை இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னாடி கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.